Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வந்து எடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மேல் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் அடி கருணையில் மேல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பறவை ப்ளஸ் அடி பியூர் ஒயிட்டில் பிளாக் ஐயில் ஃபீமேல். ரொம்ப ரீசெண்டாக வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். தலையில் வந்து அந்த ஃபீமேலுக்கு வந்து அடிபட்டிருக்கு. அண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரெக்கவர் ஆகிட்டுருக்கு. அதையுமே வந்து இந்த ஒரு வீடியோவில் நான் வந்து காட்டுறேன். அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ண மேல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கால வந்து இருக்கான். அது வந்து இப்போது என்ன ஒரு கண்டிஷனில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயிட்டையுமே நான் வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் அந்த சப்ஜாவையுமே நான் வந்து காட்டுறேன். கர்ண மேலையுமே நான் வந்து காட்டுறேன். அவங்க ரெண்டு பேருமே வந்து பாருங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த வந்து நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னடா அப்படி முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் சுக்கா நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை நிறைய பேருக்கு. அதுக்கு வந்து சரியான சரியான மெடிசன் வந்து என்ன, அதை வந்து எப்படி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணணும், எப்படி வந்து பண்ணால் பேர்ட்ஸுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ரெக்கவர் ஆகும், பேர்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரெக்கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிச்சதை எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தெரியுமோ அதை பண்ணி ரெக்கவர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நான் பேர்ட்ஸை வந்து காட்டுறேன், போயிட்டு வந்து பாருங்கள் பேர்ட்ஸ் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒம்பது மணி ஆகுது. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் வந்து பேர்ட்ஸ் வந்து நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டாங்க, அப்படியே வந்து சுற்றிட்டு இருக்காங்க. நான் வந்து ஃபீடு வந்து போடணும், இன்னும் நான் வந்து ஃபீடு வந்து போடலை, ஃபீடு வந்து போடணும், அதையுமே வந்து போடுறேன். இப்போ வாங்க நம்ம வந்து பேர்ட்ஸை வந்து பார்க்கலாம். நம்மளுடைய பேர்ட்ஸ் இந்த ஒரு மேல் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓவர் அடி மேலு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலு. லாஸ்ட் டைம் லாஸ்ட்டு வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில், தலையில் வந்து ஃபுல்லாக வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் அடி. நல்லா பேர்டே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும் ஓவர் அடி. இது வந்து ஃபீமேலு, பறவை ப்ளஸ் அடி வந்து வரும். வந்து பிடிச்சி காட்டுறேன் எப்படி வந்து அடி அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி அடிபட்டிருக்கு அப்படின்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், ஃபுல்லாகவே மண்டை ஃபுல்லாகவே வந்து நாசம் பண்ணி வச்சிருக்காங்க.
பாருங்கள், பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஆ அதை பாருங்கள் எப்படி நாசம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சுங்க பேர்டு. அவன் வந்து கொண்டு போயிட்டு அவன் ஒரு பக்கம் வந்து நாசம் வந்து பண்ணிட்டான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து நம்மளுடைய மேலு மேலுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பரவாயில்ல, ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணி மேலுமே வந்து விட்டுருவோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவன் நடக்கிறதே வந்து சரி கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒஸ்ட்டாக வந்து பண்ணி வச்சுருக்கான் அந்த மேலு. பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய பேர்ட்ஸ் வந்து இப்போ வந்து ஃபீடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து தெரியும். இந்த மேல் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கா வந்த மேலு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வந்து எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். பாருங்கள் எப்படி வந்து ரெக்கவர் ஆகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சீக்கிரமே வந்து இன்னுமே வந்து காட்டுவேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து இருக்கிற பேர்ட்ஸு. கர்ண விடைங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டலை, ஜஸ்ட்டு ஸ்டாப் பண்ணி தான் வந்து வச்சுருக்கேன். சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா ஓட்டணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜங்லிப்புறா மேலு ரொம்ப நாள் ஆச்சுங்க அவனை பார்த்து. பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கான். எங்கே போனால் என்ன பண்ணான்னு தெரியல. இந்த பாருங்கள், ஏதோ அவனுடைய லாஃப்ட் மாதிரி வந்து இங்கே வந்து செட்டில் ஆகிட்டான். ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருக்குது. என்ன சண்டை போடுறான் அதிகமாக. சண்டை போடாமல் இருந்தால் இவன் கண்டிப்பாக என்னுடைய லாஃப்ட்லேயே வந்து இருப்பான். ஸோ அந்த ஒரு சண்டைக்காக தான் நான் இவனை வந்து அவாய்ட் பண்ணுறது. சரி ஓகே, சரி பேர்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய பேர்ட்ஸுமே சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலேயுமே வந்து ரெக்கவர் வந்து பண்ணணும். சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவருமே பண்ணிவிடுவேன். இப்போ எவ்வளவோ வந்து பரவாயில்லைங்க, சாப்பிட்றானாச்சு. அவன் வந்து கொண்டு வந்து கொடுத்ததே வெரி வெரி ஒஸ்ட்டு. நான் ஓப்பனாகவே வந்து சொல்கிறேன் பாருங்கள், ஒரு பொருள் வந்து எடுத்து வந்து அது பேர்ட்ஸாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், கலர் ஃபிஷ்ஷாக கூட இருக்கட்டும், அது எந்த ஒரு உயிரினமாக கூட இருக்கட்டும்ங்க, லவ் பேர்ட்ஸ் கூட இருக்கட்டும்ங்க, உன்னால் முடியுமா, உன்னால் வச்சு மெயின்டைன் பண்ண முடியுமா, நீங்கள் வாங்கி தாராளமாக வந்து பண்ணுங்கள். அப்படி இல்லையா தயவு செஞ்சு சொல்கிறேன் விட்டுருங்க. சும்மா வந்து ஒரு பொருள் வந்து உருவாகிறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டம். அதே அந்த ஒரு பொருளை வந்து அழிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஈஸியாக வந்து அழிச்சிடலாம். நான் அப்படியே விட்டுருந்தேன்னா அந்த மேல் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செத்து தான் வந்து போயிருக்கும். இப்போ வந்து எவ்வளவோ வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் அந்த மேல். எனக்குமே வந்து ரொம்பவே வந்து ஃபீலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போதான் சூப்பராக இருக்கான். இப்போ தான் செல்ஃப் ஃபீடே வந்து இப்போ தான் எடுக்கிறாங்க. அவன் சுத்தமாக ஃபீடே வந்து எடுக்காமல் இருந்தான். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுக்கா ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து போயிடலாம். ஆக்சுவலாக சுக்கா ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லாருமே பண்ணுற ஒரு தப்பை வந்து சொல்லிடுறேன்.
சுக்காவுக்கு வந்து என்ன மெடிசன் வந்து கொடுக்குறாங்க மோஸ்ட்லி வந்து வந்து பார்த்திங்கன்னா சிஃப்ரான் போயிட்டு கொடுக்குறாங்க. இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், சிஃப்ரானுன்ற டேப்லெட் எதுக்கு எதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். தெரிஞ்சுமே சிஃப்ரான் ஏன் கொடுக்குறீங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. சிஃப்ரானுக்கும் சுக்காவுக்கும் சம்மந்தமே கிடையாது. என்ன சொல்கிறதுன்னே தெரியல. மோஸ்ட்லி நான் பார்த்த வரைக்கும் சுக்கா நோயா சிஃப்ரான் கொடுங்க, ஃபீடு வந்து கொடுங்க, என்ன சிஃப்ரானுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. சரி, ஓகே ஃபைன், அவங்க கொடுக்குறாங்க. பட் ஆனால் அது சத்தியமாக வந்து ரெக்கவர்லாம் ஆகாது. அது மேலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பேர்டாக இருந்தாலுமே சரி, செத்து தான் போகுமே தவிர சத்தியமாக சொல்கிறேன், அது அவங்க கைகள்லாம் வந்து வராது. சரி, ஓகே, இப்போது ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்ன மெடிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்ளின் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவர் என்ன வேணால் வந்து சொல்லிக்கலாம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெட்ராசைக்ளின் பவுட்ரு. டெட்ராசைக்ளின் பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டேப்லெட் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து என்ன பண்ணுங்கள், ஒரு டப்பாவில் போட்டு சிரஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. மீடியமான ஒரு சிரஞ்சி வந்து எடுத்துக்கோங்க சின்னதில். அது எடுத்து அதில் ஃபுல்லாக வந்து தண்ணி எடுத்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து லோட் பண்ணி வச்சுக்கோங்க. லோட் பண்ணி வச்சுட்டு இப்போ நாலுலேருந்து வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டு இன்ன நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா மூக்கல்ல எல்லாருக்குமே வந்து தெரியும். கருப்பு மூக்கல்ல, கருப்பு கொண்டக்கடலை என்ன வேணால் வந்து சொல்லலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து கருப்பு மூக்கல்ல தான் வந்து சொல்லுவாங்க. விலையுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகம். பட் ஆனால் ஸ்ட்ரென்த்து ரொம்ப அதிகம் அதில். அது என்ன பண்ணுங்கள், ஒரு இருபது மூக்கல்ல நைட்டு வந்து ஊற வச்சுருங்க. காலைல எடுத்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஊறி நல்லா ஒரு கண்டிஷனில் வந்து இருக்கும் மூக்கல்ல. அந்த மூக்கல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் பேர்டு வந்து எடுத்தீங்க அப்படின்னா மூக்கல்ல வந்து ஃபுல்லாக வந்து லோட் பண்ணுறங்க. ஃபுல்லாக மீன்ஸ் ஃபுல்லாக கூட வந்து லோட் பண்ணாதீங்க. ஒரு பத்து மூக்கல்ல ஒரு பாஞ்சு மூக்கல்ல வந்து லோட் பண்ணுங்கள். லோட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், டெட்ராசைக்ளின் நான் சொன்ன மாதிரி எடுத்து சிரஞ்சில் வந்து அடித்து விட்டுருங்க. அடித்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வந்து விடுங்க. ஸோ அந்த பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு நீங்கள் லோட் பண்ண மூக்கல்லையுமே சரி, கொடுத்த இன்ஜெக்ஷனில் மெடிசன்ஸுமே சரி, மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா கக்கிடுவான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் மெடிசன் வந்து லோட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து பண்ணுவான். ஸோ ஒரு டூ டேஸ் வந்து பண்ணுங்கள். டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போவும் அப்படியே தான் இருப்பான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு அந்த மெடிசன் வந்து ஏற்றுக்கவே கொஞ்சம் நாள் ஆகும். ஒரு டூ டேஸ் ஆகும். ஒரு ஒரு பேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் மட்டும்தான் கக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிடும். அப்சர்வ் பண்ணிவிடும் மீன்ஸ் அதுக்கப்புறம் அந்த மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கும் அந்த உடம்பு. ஸோ இது மாதிரி வந்து லோட் பண்ணிவிடுங்க. லோட் பண்ணிவிட்டு டெட்ராசைக்ளின் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு கா பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வந்து விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, விம்ரால் வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே மஸ்ட்டு வந்து தெரியும், எதுவும் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கும் தெரியும், கோழி வளர்க்குறவங்களுக்குமே வந்து தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் மாதிரி, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து யூஸ் ஆகும். அது வந்து எடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பேர்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ வந்து நம்மளுடைய மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எல் ஒரு எம்எல் எடுத்துகிட்டு அதே நீடில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துருங்க. அப்படியே ஜஸ்ட்டு ரிலீஸ் பண்ணாமல் அந்த மெடிசனை அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்து நிமிஷம் கால் மணி நேரம் விட்டு விட்ட பேர்டுக்கு இது வந்து அப்படியே அடித்து விட்டுருங்க. அடித்து விட்டுட்டு பின்னாடியே என்ன பண்ணுங்கள், Shelcal two fifty two fifty கிடைக்கல அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து வரும். அதில் அந்த டேப்லெட் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, டூ ஃபிஃப்டி அப்படின்னா வந்து அப்படியே ஒரு டேப்லெட் வந்து ஃபுல்லாகவே வந்து கொடுத்துடலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னா பாதி பாதி மாத்திரையாக வந்து கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ரெகுலர் டைம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து கொடுக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டே வந்து எடுக்காத புறா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் அப்படி இல்லை அப்படின்னா த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடும். அந்த குறுகி வந்து நிற்கும் பேர்டு, அது மாதிரி வந்து நிற்காது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சுக்காவுக்கான மெடிசன். நான் சொன்ன மெடிசன் உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். எப்படி வந்து இதை வந்து கையாளணும் அப்படின்றதையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு வந்து எந்த டேப்லெட் எதுக்கு வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத தயவு செஞ்சு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன டேப்லெட்டு எதுக்கு வந்து யூஸ் பண்ணுறோன்னே தெரியாமல் நல்ல நல்ல பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீண் அடிச்சிட்டு இருக்காங்க. நானுமே வந்து ரெண்டு மூணு பேரை பார்த்தும் இப்படி தான் வந்து பண்ணாங்க. சொன்னாலுமே அவங்க வந்து ஏற்றுக்கலை. ஸோ சரி ஓகே, அவங்களுக்கு ஏதோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. லாஸ்ட்டாக எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட் அவங்கக்கிட்டேருந்துன்னு பார்த்தீங்கன்னா செத்துருச்சு ப்ரோ. இது வந்து யாருக்குமே வந்து யூஸே கிடையாது. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்குமே வந்து இதுலேருந்து உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடன் வரும். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கே வந்து ரீச் பண்ண போகிறோம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. எந்த விதமான ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் சாதாரணமாக இருந்தேன்னா இன்றைக்கி வந்து உங்களுடைய சப்போர்ட்டால் ஃபைவ் கே வந்து ரீச் பண்ண போகிறேன். சீக்கிரமாகவே ரீச் பண்ணுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னால் எதுவுமே வந்து பண்ண முடியாது. நான் அகெயின் அகெயின் சொல்கிறது தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.